Clean Sri Lanka திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டு 34 புதிய திட்டங்கள். காடுகளை பாதுகாக்கும் பெயரில் மக்கள் காணி அபகரிப்பு, வடக்கு மாகாண ஆளுநர் விசனம். கட்டைக்காடு கடற்பகுதி சுற்றி வளைப்பு, 6 பேர் கைது. இன்று முதல் பாடசாலைகளுக்கு விடுமுறை, வெளியான அறிவிப்பு. பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்கு நேரடி விஜயம் செய்த கோப் குழு. சேர் பெறுமதி வரி திருத்த சட்டமூலத்தை சான்றுரைப்படுத்திய சபாநாயகர். பட்டலந்த வதை முகாமுக்கும் ரணிலுக்கும் நெருங்கிய தொடர்பு, சட்டத்தின் பிரகாரம் உரிய நடவடிக்கை, அமைச்சர் சமந்த வித்யாரத்ன. ஏப்ரல் மாத அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் விசேட அறிவிப்பு. ஹெகலிய மீண்டும் சிஐடியில் முன்னிலை.
தொடர்பான விரிவான செய்திகள். அரசாங்கத்தின் பிரதான திட்டமாக செயற்படுத்தப்படும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டு 34 புதிய திட்டங்களை செயற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளன.
இந்த திட்டங்கள் பலவற்றின் பணிகள் இந்த ஏப்ரல் மாத இறுதிக்குள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான ஆலோசனைகளை வழங்குவதற்கான ஒருநாள் செயலமர்வு நேற்று அலரி மாளிகையில் உள்ள லோட்டஸ் கட்டடத்தில் அமைந்துள்ள கிளீன் ஸ்ரீலங்கா செயலகத்தில் ஜனாதிபதி செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமாநாயக்க தலைமையில் நடைபெற்றது. இப்போது செயற்படுத்தப்படவுள்ள முன்மொழிவுகள் தேசிய திட்டமிடல் திணைக்களத்தின் அனுமதிக்காக சமர்ப்பிப்பதற்காக அந்த திணைக்களத்தின் மாதிரிக்கமைவாக முன்மொழிவுகளை தயாரிப்பது தொடர்பில் தொழில்நுட்ப ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளன. சம்பந்தப்பட்ட திட்டங்களை செயல்படுத்துவதற்கு தேசிய திட்டமிடல் திணைக்களத்தின் அனுமதியை பெற்ற பின்னர் உரிய வகையில் ஒரு செயல் திட்டத்தை தயாரித்து தொடர்பாகவும் அதற்கமைய துரிதமாக ஆரம்பிக்க வேண்டிய திட்டங்கள் இம்மாத இறுதிக்குள் ஆரம்பிப்பது குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டது. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை செயல்படுத்துவதன் மூலம் அரசாங்கம் எதிர்பார்க்கும் நோக்கங்கள் குறித்து ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக குமாநாயக்க இதன்போது தெரிவித்துள்ளார். மேலும் நாட்டில் சமூக சுற்றுச்சூழல் மற்றும் நெறிமுறை விழிப்புணர்வை உருவாக்கி சமூகத்தை உயர்ந்த நிலைக்கு உயர்த்தும் நோக்கில் அனைத்து தரப்பினரின் பங்களிப்புடன் நாடளாவிய ரீதியில் செயற்படுத்தப்படவுள்ள கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தில் இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் 5 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது.
காடுகளை பாதுகாக்கின்றோம் என்ற பெயரில் மக்களின் காணிகளை அபகரிப்பது மற்றும் அபிவிருத்திக்கு தடையாக இருப்பதையே நாம் எதிர்க்கின்றோம் என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகம் தெரிவித்துள்ளார்.
வனவள திணைக்களம் மற்றும் வன உயிரிகள் திணைக்களம் என்பனவற்றால் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பில் ஆராயும் கலந்துரையாடல் ஒன்று கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது அவர் இதனை தெரிவித்தார். மிக நீண்ட கால போர் காரணமாக மக்கள் இடம்பெயர்ந்தனர். அவர்களது காணிகள் ஆள் நடமாட்டமற்ற நிலையில் அவை காடுகளாக வளர்ந்துள்ளன. அவற்றை கூகுள் வரைபடம் மூலமே வனவள திணைக்களம், வன உயிரிகள் திணைக்களம் என்பன தமக்குரியதாக அடையாளப்படுத்தி 2012ஆம் ஆண்டின் பின்னர் அரசு சான்றிதழ் வெளியிட்டனர். போரின் பின்னர் கூகுள் வரைபடத்தை மாத்திரம் பயன்படுத்தி கள அலுவலர்களுக்கும் பிரதேச செயலர், மாவட்ட செயலர் ஆகியோருக்கும் தெரியாமலேயே அரசிதழ் வெளியிடப்பட்டுள்ளது. அதுவே தற்போதுள்ள சகல பிரச்சினைகளுக்கும் அடிப்படையாக அமைந்துள்ளது என தெரிவித்துள்ளார்.
யாழ் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு மற்றும் சுண்டிக்குளம் கடற்பகுதிகளில் ஒளிப்பாய்ச்சி சட்டவிரோத கடற்றொழிலில் ஈடுபட்ட 6 பேர் 5 படகுகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
குறித்த கைது நடவடிக்கை நேற்றைய தினம் காலை நடைபெற்றது. கட்டைக்காடு தொடக்கம் சுண்டிக்குளம் வரையான கடற்பகுதிகளில் பல படகுகள் சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபடுவதாக கிடைத்த தகவலுக்கு அமைய குறித்த கடற்பரப்புக்கு கடற்படையின் படகுகள் அனுப்பப்பட்டதுடன் காங்கேசன்துறையிலிருந்து அதிவிரைவு டோரா படகும் வரவழைக்கப்பட்டு குறித்த கடற்பகுதி சுற்றி வளைக்கப்பட்டது. இந்த நடவடிக்கையின் போது சட்டவிரோத கடற்தொழிலில் ஈடுபட்டோர் கைது செய்யப்பட்டனர். கடற்படையால் கைது செய்யப்பட்டு உடைமைகளுடன் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக யாழ் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தில் பதிவு செய்யப்படாத தொலைபேசி கடைகளை கண்டறிய போலீசாருடன் இணைந்து சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் தெரிவித்துள்ளது.
நாடு முழுவதும் உரிமம் பெறாத கடைகள் அதிக எண்ணிக்கையில் உள்ளதாக ஆணையகம் குறிப்பிட்டுள்ளது. போலீசாரின் உதவியுடன் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தில் பதிவு செய்யுமாறு தொலைபேசி விற்பனையாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக ஆணையகத்தின் பணிப்பாளர் மேனகா பத்திரன தெரிவித்துள்ளார். ஆண்டுதோறும் வழங்கப்படும் தொடர்புடைய உரிமத்தை பெறுவதற்கு 150,000 ரூபாய் செலவாகும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் இனிமேல் இந்த உரிமம் இல்லாத ஒரு தொலைபேசி அல்லது தொலைபேசி கருவிகளை விற்பனை செய்யப்பட்டால் 1 லட்சம் ரூபாய்க்கு குறையாத 1 மில்லியன் ரூபாய்க்கு அதிகரிக்காமல் அபராதம் மற்றும் 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும் என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். உரிமங்கள் இல்லாத கடைகள் குறித்து ஏற்கனவே போலீசாருக்கு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதால் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தில் பதிவு செய்யப்படாத வணிகர்கள் இருந்தால் உடனடியாக உரிய உரிமத்தை பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பணிப்பாளர் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் உள்ள அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளினது 2025ஆம் கல்வி ஆண்டிற்கான முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் இன்றுடன் நிறைவடைகின்றன.
முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் கடந்த 1ஆம் தேதி ஆரம்பமான நிலையில் இன்று முதல் பாடசாலை மாணவர்களுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. முதலாம் தவணையின் மூன்றாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் எதிர்வரும் 21ஆம் தேதி ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அத்துடன் முதலாம் தவணையின் மூன்றாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் எதிர்வரும் மே மாதம் 9ஆம் தேதியுடன் நிறைவடைய உள்ளது. இரண்டாம் தவணை கல்வி நடவடிக்கைகள் மே மாதம் 14ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்த நிலையில் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை விடுமுறை வழங்கப்பட்டு ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி மூன்றாம் தவணையின் முதலாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் ஆரம்பமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வரையறுக்கப்பட்ட விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவனம் தொடர்பான 2022 மற்றும் 2023ஆம் ஆண்டுக்கான கணக்காய்வாளர் நாயகத்தின் அறிக்கை மற்றும் தற்போதைய செயலாற்றுகை குறித்து அண்மையில் இடம்பெற்ற அரசாங்க பொறுப்பு முயற்சிகள் பற்றிய குழுவில் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் அபிவிருத்தி திட்டம் தொடர்பில் மதிப்பாய்வு செய்யப்பட்டது.
இதற்கமைய விசாரணைகளை முன்னெடுப்பதற்காக கோப் குழுவின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் நிசாந்த சமரவீர அவர்களின் தலைமையில் கோப் குழு பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்கு நேரடி விஜயம் மேற்கொண்டது. பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் அபிவிருத்தி திட்டத்தின் தொலை இயங்கி ஏற்றுமிடம் மற்றும் நடையோடு பாதையின் நிர்மாண பணியினூடாக விமான நிலையத்தில் நிறுத்தப்படும் விமானங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்பட்டது.
எனினும் திட்டமிடல் மற்றும் ஆலோசனை சேவையை பெறுவதற்கு விமான நிலையம் மற்றும் விமான சேவை தனியார் நிறுவனம் சேவையை பெற்றுக்கொண்ட ஜப்பானிய கூட்டு நிறுவனமும் விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் தனியார் நிறுவனமும் எந்தவொரு தொழில்நுட்ப அல்லது செயல்பாட்டு பகுப்பாய்வும் இல்லாமல் இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதால் எதிர்பார்க்கப்பட்ட நோக்கத்தை நடைமுறைப்படுத்துவது சவாலாக இருப்பது இங்கு அவதானிக்கப்பட்டது. இந்த திட்டமிடல் சட்டத்தின் போது பல பலவீனங்களையும் நடைமுறை சிக்கல்களையும் கொண்டிருந்ததால் இதையும் பற்றி இதனை பூர்த்தி செய்யும் பணிகள் தொடர்பாகவும் நடவடிக்கை எடுத்திருப்பதையும் குழு அவதானித்தது. தற்போதைய சூழ்நிலையில் இந்த திட்டத்தின் எதிர்பார்த்த நோக்கங்களை அடைவதற்கு விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவனத்தினால் ஏற்கனவே முன்மொழியப்பட்ட தீர்வுகளும் மதிப்பாய்வுக்கு உட்படுத்தப்பட்டன. இங்கு கோப் குழுவின் உறுப்பினர்கள் ஜப்பானிய கூட்டு நிறுவனத்தின் இரு நாட்டுக்கான பிரதிநிதிகள் மற்றும் சம்பந்தப்பட்ட நிறுவனத்தின் உயர் அதிகாரிகளுடன் இவ்விடயம் பற்றி கலந்துரையாடப்பட்டது.
சேர் பெறுமதி வரி சட்ட மூலத்தில் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன இன்று தனது கையொப்பத்தை இட்டு சான்றுரைப்படுத்தினார்.
சேர்பெறுமதி வரி திருத்த சட்டமூலம் தொடர்பான இரண்டாவது மதிப்பீடு நேற்று தினம் பாராளுமன்றத்தில் இடம்பெற்றதுடன் குழு நிலையில் சட்டமூலம் ஆராயப்பட்டு திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து மூன்றாவது மதிப்பீட்டை அடுத்து வாக்கெடுப்பின்றி சட்டமூலம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டமூலம் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 1ஆம் தேதி முதலாவது மதிப்பீட்டுக்காக பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. அதற்கமைய இந்த சட்டமூலம் 2025ஆம் ஆண்டில் 4ஆம் இலக்க சீர்பெறுமதி வரி சட்டமாக அமுலுக்கு வரும்.
1988 மற்றும் 1989ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இடம்பெற்ற சம்பவங்களை எமது கணக்கில் வைப்பிலிடுவதற்கு ரணில் விக்ரமசிங்கே முயற்சிக்கிறார். எவரையும் பழிவாங்க வேண்டிய தேவை அரசாங்கத்திற்கு கிடையாது. உண்மை நிச்சயம் வெளிவரும். சட்டத்தின் பிரகாரம் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என பெருந்தோட்டத்துறை அபிவிருத்தி மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்தார்.
பாராளுமன்றத்தில் வியாழக்கிழமை இடம்பெற்ற பட்டலந்த விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை மீதான விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். பட்டலந்த சித்திரவதை முகாமில் பல்கலைக்கழக மாணவர்கள், சட்டத்தரணிகள், தொழிற்சங்கவாதிகள் உட்பட பலர் படுகொலை செய்யப்பட்டனர். இது வெறும் அறிக்கை அல்ல, இலங்கையின் ஹிட்லர் பற்றி இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அக்கால பகுதியில் இடம்பெற்ற பயங்கரவாதத்தை அரச பயங்கரவாதம் என்றே அழைக்க வேண்டும். பட்டலந்த வீட்டு தொகுதிக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் நெருங்கிய தொடர்புண்டு. இளைஞர்களின் ரத்தம் மற்றும் உடலை ரணில் விக்ரமசிங்க நிலத்துக்கு உரமாக்கினார். இந்த சித்திரவதை முகாமை போன்று நாடு முழுவதும் அரசு ஆதரவுடன் பல சித்திரவதை முகாம்கள் காணப்பட்டன. ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் சித்திரவதை முகாம்களுக்கு தலைமை தாங்கினார்கள். உண்மைக்காக போராடியே பல உயிர் தியாகம் செய்தார்கள். அநீதியாக கொல்லப்பட்டவர்களுக்கு நிச்சயம் நீதியை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம். பட்டலந்த விசாரணை அறிக்கை சட்டமாதிபர் திணைக்களத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. முறையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும். பட்டலந்த விவகாரத்தை மக்கள் விடுதலை முன்னணி மீது ரணில் மேற்கொண்ட முயற்சிகள் அவருக்கு எதிராக திரும்பியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ஜி.ஆர். ஜெயவர்தன அதிகாரத்தை முறையற்ற வகையில் பயன்படுத்தியதைப் போன்றுதான் அவரது மருமகனான ரணில் விக்ரமசிங்க அதிகாரத்தை முறைகேடாக பயன்படுத்தினார். அதன் பெறுபேறு பட்டலந்த சித்திரவதை முகாம் 88 மற்றும் 89ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இடம்பெற்ற சம்பவங்களை எமது வைப்பில் இடுவதற்கு ரணில் விக்ரமசிங்க முயற்சிக்கிறார். உண்மை நிச்சயம் வெளிவரும். எவரையும் பழிவாங்க வேண்டிய தேவை அரசாங்கத்துக்கு கிடையாது. சட்டத்தின் பிரகாரம் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
கடந்த ஆண்டுகளை போன்று இந்த ஆண்டு ஜனாதிபதியின் புத்தாண்டு சடங்கு நிகழ்வுகளை தொலைக்காட்சிகளில் நேரடியாக ஒளிபரப்பு செய்ய வேண்டாம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளார்.
தான் எவ்வாறு புத்தாண்டு கொண்டாடுகிறேன் என்பதை படம் போட்டு காண்பிப்பதில் எவ்வித பிரயோசனமும் இல்லை என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். சடங்குகளை சரியான முறையில் செய்வதை கட்டாயமாகும் என சுட்டிக்காட்டியுள்ளார். தொலைக்காட்சி நிறுவனங்களை அழைத்து வந்து அதனை நேரடியாக ஒளிபரப்பி பொதுமக்களின் பணத்தை வீணடித்து நான் பால் பொங்க வைப்பதனையும் பாற்சோறு சாப்பிடுவதையும் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி அடைவதனையும் தொலைக்காட்சியில் காண்பிப்பதில் எந்த பயனும் இல்லை. சாதாரண மக்கள் போன்று நான் எனது கொண்டாட்டமும் இருக்கும், அதனை தொலைக்காட்சி வாயிலாக வெளிக்காட்ட வேண்டிய அவசியமில்லை என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
அஸ்வெசும பயனாளிகளுக்கு வழங்கப்படும் ஏப்ரல் மாதத்திற்கான கொடுப்பனவு இன்று முதல் கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது.
அதன்படி குறித்த கொடுப்பனவு ஏற்கனவே பயனாளிகள் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்பட்டுள்ளதாக அந்த சபை அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்தது. 2025 வரவு செலவு திட்டத்தின் கீழ் அதிகரிக்கப்பட்ட முதியோர் உதவித்தொகை உட்பட கொடுப்பனவுகள் இந்த மாதம் முதல் வழங்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. அஸ்வெசும நலன்புரி பயனாளிகள் திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள 17,37,141 குடும்பங்களுக்கு 12.63 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த குடும்பங்களினுடைய 70 வயதுக்கு மேற்பட்ட 580,944 முதியவர்களின் கணக்குகளில் 2.9 பில்லியன் ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை மேலும் தெரிவித்துள்ளது.
முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல வாக்குமூலம் வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் மீண்டும் முன்னிலையாகியுள்ளார்.
தரமற்ற நோய் எதிர்ப்பு தடுப்பூசி சம்பவம் தொடர்பாக நடாத்தப்படும் விசாரணைகளுக்கு அமைவாக வாக்குமூலம் வழங்கவே அவர் முன்னிலையாகினார். முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல கடந்த 9ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி இருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இம்முறை பெரும்போகத்தில் நெற்செய்கை பாதிக்கப்பட்டதனால் அரிசி இறக்குமதி செய்ய நேரிட்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது.
வர்த்தக மற்றும் கூட்டுறவு அமைச்சர் வசந்த சமரசிங்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். பெரும்போக நெல் விளைச்சலை நெல் விற்பனை சபை மற்றும் சதோச நிறுவனங்கள் ஊடாக இணைந்து கொள்வனவு செய்வதாக தெரிவித்துள்ளார். சுமார் 4300 மெட்ரிக் டன் நெல் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். எவ்வாறெனினும் அரிசி இறக்குமதியின் போது 1 கிலோ கிராம் அரிசிக்கு 65 ரூபாய் வரை விதிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். விவசாயிகளை பாதுகாக்கவும் மிதமிஞ்சிய அளவில் அரிசி இறக்குமதி செய்யப்படுவதை தடுக்கவும் இவ்வாறு வரி அறவீடு செய்யப்படுவதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.